எதிர்க்கட்சித் தலைவர் இரா.சம்பந்தன் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் மு. கருணாநிதிக்கு வாழ்த்து தெரிவித்தமை தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன.
காலிலே தமிழர்களை கொன்றளிக்கும் போது மத்தியிலே காங்கிரஸ் அரசு, மாநிலத்திலே திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு மண்ணையும் செய்ய முடியாத இந்த அரசு தலைவர்களுக்கு நீங்கள் வெற்றி பெற்றதற்காக வாழ்த்துகின்றோம் என்று எங்கள் tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஒரு கடிதம் அனுப்புகின்றார் என்றால் இதை எவ்வாறு புரிந்து கொள்வதென்று தெரியவில்லை. இதில் இது தமிழர்களுக்கு கொடுக்கின்ற செருப்படியாகத்தான் நான் பார்க்கின்றேன். இது திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதிக்கு வாழ்த்தாக சொல்வதை நாம் பார்க்கவில்லை. அதன் ஊடாக நாங்கள் தெரிவு செய்த மக்களுக்கு வாய்க்கரிசி போடுற மாதிரி தான் இருக்குது.
மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படும் போது அந்த அழிவுக்கு காரணமாக அந்த நேரத்தில் இந்தியாவில் ஆட்சி இருந்தவர் திமுக கருணாநிதி அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் தான் நமது இந்த இழப்பை தடுக்க மறுத்தவர்கள். இன்றைக்கு 13வது தடையாக வந்தாலும் 33வது தடையாக இருந்தது எமது எதிர்க்கட்சி தலைவரும் tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான சம்பந்தனையா அவருக்கு வாழ்த்தி கடிதம் எடுத்து நாங்கள் வன்மையாக கண்டிப்பதுடன் அவங்களது ஆழ்ந்த கவலையையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கருணாநிதி ஒற்று வார்த்தை சொல்லியிருந்தால் இன்றைக்கு இவ்வளவு இழப்புகள் எங்களோட மக்கள் இழப்புகளை தடுத்திருக்க.
கலைஞர் அவர்களது ஆட்சி நிலவிய நேரம் எமது மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டது. இதற்கு எவ்வித நடவடிக்கையுமோ அல்லது எவ்வித ஒரு கண்டனங்களுமோ தெரிவிக்காத கலைஞர் அவர்களுக்கு வாழ்த்துச் செய்தியை தெரிவித்து எமது சம்பந்தனையா அவர்கள் கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தமை எமக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்க வேண்டிய விடயமாக உள்ளதோடு ஒரு தனிப்பட்ட அரசியல் சுயலாபத்தை நோக்கு கொண்டு இது அனுப்பப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறதாக தோன்றுகின்றது.